தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேலைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு மாலத்தீவுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். Maldives என்பது இந்திய பெருங்கடலில் தெற்காசியாவில் உள்ள ஒரு நாடு மற்றும் தீவு கூட்டமாகும். இதனுடைய தலைநகரம் ஆன். இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி பாரத்தோடு ஜெபிப்போம். இங்கு கிறிஸ்தவர்கள் சுமார் ஜீரோ பாயிண்ட் இருபத்தி ஒன்பது சதவீதம், கால் சதவீதத்துக்கு அதிகமான, சற்று அதிகமான கிறிஸ்தவர்கள் இங்கு இருக்கிறார்கள். மக்கள் தொகையானது ஐந்தே கால் லட்சத்துக்கும் குறைவாக இருக்கிறது. இத்தீவு நாடானது இருபத்தி ஓரு நிர்வாக பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. கர்த்தருடைய ஆளுகை இத்தீவு கூட்டத்தின் மீது இறங்கும்படியாய் நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இரட்சிப்பு கர்த்தருடையது என்ற வார்த்தையின்படி கர்த்தருடைய கரம் ரட்சிக்கும்படியாய் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். மாலத்தீவுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, கிறிஸ்தவர்கள் சொற்ப ஜனங்களாய் உம்மை அறிந்தவர்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. உமக்கென்று உண்மையாய் இருக்கட்டும் ஆண்டவரே. தங்களுடைய தீவுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறவர்களாய் காணப்படட்டும் ஆண்டவரே. இவர்களுக்குள்ளே ஆண்டவரே அப்பா அம்மாக்கு ஸ்தோத்திரம். அநேக ஊழியர்கள் எழும்பி அறிவிக்கப்படாத இடங்களிலே சுவிசேஷம் அறிவிக்கப்படுறதுக்கு கர்த்தர் இவர்களை பயன்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெண்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ரட்சிங்க சுவாமி. ஆண்டவரே, இந்த தீவுல இருக்கிற ஒவ்வொரு மக்களுடைய பாவங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு இருக்கட்டும். கர்த்தர் இந்த தீவை ஆசீர்வதித்து ஆண்டவரை பாதுகாத்து கர்த்தருடைய கண்கள் இத்தீவின் மீது பதிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. இத்தீவுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிற அநேக பெண்கள் ஆண்டவரை எழும்பத்தக்கதான கிருபையை கர்த்தர் தாங்க சுவாமி. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படட்டும் ஆண்டவரே. கிறிஸ்துவின் அன்பை ருசிக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும் ஆண்டவரே. தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு ஒவ்வொரு ஆத்துமாவும் ஆயத்தமுள்ளதாய் காணப்பட உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. கர்த்தர் இந்த மால்தீவை கர்த்தர் இன்றைக்கு நீங்க நினைவு கூறுகிறீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் அப்படியே செய்கிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.